ஓகே, தங்கச்சிக்குமே வந்து நாங்கள் வந்த உடனே கதைச்சு நாங்கள் அந்த கதை உங்களுக்கும் விருப்பமா? பிரச்சனை இல்லை அண்ணா, வீட்டில் இருக்கிறது உங்களோட இடம் தானே பார்க்க போனேன். இப்போ உங்களை எடுத்துக்கொண்டா இருக்கிறோம், கதைக்கிறெல்லாம் கேட்குமா? புதிய வீடை நாங்கள் ஏற்பாடு செய்து விட்டோம். இல்லை, உண்மைக்குமே உங்களோட மனசு வந்து நல்லா இருந்துரு. என்ன போல்.
நீங்கள் இப்படி வந்து தந்ததுக்கு உங்களுக்கு கூடான கூடி உங்களுக்கு நான் நன்றியை சொல்கிறேன்.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டம் பல வண்ணாங்கனி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம்.
பண்ணாங்க.
உண்மைக்குமே இந்த வீட்டை ஒரு 2-3 தரம் வந்து வீடியோ போட்டிருப்போம். நல்ல மாதிரிக்கு வந்து உதவிகள் வந்து கிடைச்சிருந்தது. இப்போ ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உதவி கிடைக்கல. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, அப்படி ஒரு உயர்த்தி விடுறேன்னு சொல்லலாம்.
அவங்க கொஞ்சம் உயர்த்தி விடுற மாதிரி.
அதே சமயம் வந்து அவனோட வாழ்க்கையே கொஞ்சம் மாறப்போகுதுன்னு சொல்லலாம். அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து வந்து நிற்கிறோம். என்ன அதாவது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இவங்க வந்து சராசரி ஒரு நாளாந்தம் வந்து கூலி வேலைக்கு போகிறவங்க. அப்போ போன இடத்துல அவங்கள முன்னமே நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து அந்த உடுப்பு கடையெல்லாம் போட்டு கொடுத்து அதே சமயம் வந்து அந்த தோட்டங்கள் அந்த என்ன கச்சானவள் அதுவெல்லாம் செய்ய போகிறாங்களா அப்படி எல்லாம் காய்ச்சி அவங்களுக்கு பணத்தை எல்லாம் கொடுத்துனாங்க. அது ஒரு பக்கம் இருக்க இப்போ என்னத்துக்கான வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா londan இல் இருக்கிற ஒரு அக்காண்ட வந்து காணியோட சேர்த்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. அவங்க வந்து இப்போ மேலதிகமாக ஆராய்ச்சி தம்பி இருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அங்கேயே அவங்கள வந்து இருத்தி நான் அவங்களுக்கு ஒரு மாத சம்பளமும் கொடுத்து அவங்களுக்கு அந்த தொழில் முயற்சியையும் நான் கொடுத்துருவேன். அதாவது இப்போ கச்சான் தோட்டமோ இல்லாட்டி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோழிகள் வளர்க்குற மாதிரி அப்படியான ஒரு செய்து தான் நான் செய்து கொடுக்குறேன்னு கதைச்சிருந்தாங்க. அப்போ வெளியிடங்கள் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து இல்லாட்டி எங்கள் இடத்துலேருந்து வாரண்டா ஒரு பிள்ளைகள் வந்து படிக்குங்கள், படிக்க வந்து பள்ளிக்கூடம் மாற்றணும் அப்படியான ஒரு சுச்சுவேஷன் கொஞ்சம் வேலை நிறைய இது பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச இடத்துல அதே இடத்துல ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறேன்டா அவங்க பள்ளிக்கூடங்கள் போகிறதுல இருந்து சரி இல்லை அவங்களோட வேலை நாள் அந்த வேலையும் அவங்கள வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
அதே இடத்துக்கு இருக்கக்கூடிய
அப்படியான இடத்தை தான் இவங்களை நான் தேர்ந்தெடுத்தேன். காரணம் உண்மைக்குமே சரியாக முதற்கட்டமாக போய்க்க ஒருவேளை சாப்பாடு கூட கஷ்டத்தில் இருந்து அந்த மயக்க நிலையெல்லாம் வந்தது, அதை வயிறு எரிவுகள் அப்படியெல்லாம் சரியான முறைக்கு அவங்க வீடியோ வந்து போட்டிருப்பாங்க.
அவனுக்கு மேலே இந்த அல்சர்கள் வந்துருக்கா.
அவனுக்கு அந்த 18 வயசு படிச்சுன்னு அவனுக்குமே வந்து அந்த வேலாதன்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் எல்லாம் வீடியோ எடுத்துனாங்க. அப்படி இருக்க இவங்களோட குடும்பம் வந்து உண்மைக்குமே அந்த எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல, அதாவது கிளிநொச்சியில் வந்து பழையில வந்து தெரிஞ்ச இடம்டா இவங்கள்ட்ட வீட்டை சொல்லலாம். உண்மைக்குமே நாங்கள் ஒரு என்னென்னு சொல்கிற வீடியோ ஆண்டு இல்லாமல் எங்கள்கிட்ட ஒரு சௌரங்களை நினச்சி தான் நாங்கள் வந்து அவங்களோட புழங்கினாங்க. அப்படி இருக்க இவங்களையே நாங்கள் அங்கே இருத்தி விட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இப்போ அவங்களோடய நாங்கள் 100% வந்து அவங்கள்ட்ட இது வந்து கேட்கணும். ஏன்டா இப்போ கஸ்டமர் சொல்லிக்க வந்து நாங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்குமே நான் ஒரு ஒரு இது வழி இருக்குன்னா இப்போ நாங்கள் 100% வந்து அவங்களையுமே 100% விருப்பம்னா நாங்கள் அவங்கள கூட்டிக் கொண்டு போகலாம். ஸோ அதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் நம்ம வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். வீடியோ பார்த்தாக்களே தெரியும் இந்த லொக்கேஷன் என்னென்னு. நம்ம வீட்டு இதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அக்காவையும்.
அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கு? எப்படி போகுது வாழ்க்கையில்?
இப்போ பரவாயில்ல.
ம், எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களோ? எப்படி தோட்டங்கள்லாம் வச்சது என்ன மாதிரி வளருதோ?
தோட்டங்கள் வச்சு கட்டம் நட்டது அந்த மழை வெள்ளம் சென்று அழுகி போட்டு இடையிடையே தான் முளைச்சு நிற்குது கட்டங்கள்.
ஆ ஆ சரி, ஓகே. தம்பி எப்படி இருக்கிற? நிறைய நாள் கண்டு கதைச்சு எப்படி இருக்க? சுகமா இருக்கிறியா? வாழ்க்கையில மாறிட்டான். சரி, ஓகே. என்னண்டாக்கா மெயினான ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்த கதைச்சு நாங்களானே முன்ன உங்களுக்கு ஃபோன் எடுத்தோம், இவங்களை டிக்டாக் அதில் மெசேஜ் பண்ணாங்க, ஆன்சர் இல்லை. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு தோட்டம் மாதிரி ஒரு காணி ஒன்று இருக்குது, தென்னந்தோப்பு மாதிரி 6 ஏக்கர் இருக்குது. அதுக்குள்ள வந்து ஃபுல்லாக வந்து வீடு ஒன்று இருக்குது.
ம்.
நீங்கள் அங்கேயே வந்து இருக்கலாம். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிற விட இதால் சம்பளங்களை காசு எல்லாம் பெற போதான் இல்லை தானே.
ஓ, இதில் வருமானங்கள் இல்லை. ம்.
இப்போ உங்களுக்கு கேட்ட ஒரு பணத்தொகை வந்து நாங்கள் கடைசியில் வந்து சொல்கிறோம் எவ்வளோ இதுன்னு அவங்க கதைப்பாங்களான்னு. அப்படி உங்களுக்கு 100 பேரும் சம்மதமா?
ஓ, பிரச்சனை பிரச்சனை.
பிரச்சனை இல்லையா? அப்போ நீங்கள் என்ன வேலையை போகிறீங்க இப்போ?
எங்களை வேலை வாய்ப்பு வேணும் எங்களுக்கு. தோட்டம்.
அதோட வந்து நீங்கள் அந்த அவங்களும் சொன்னாங்க, அந்த அக்கா 100 வீதம்
சாயங்களா
கொஞ்சம் யாருக்குங்க கழிக்கிறோம் இல்லை. சரி, ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அவங்களே பிரச்சனை இல்லையாக்கா?
பிரச்சனை இல்லை.
தம்பிக்கு அப்படிதான்
சந்தோஷம் ஒன்றுகள் விருப்பமே 100%.
செய்யலாம் தானே?
ம்.
விருப்பம் தானே, உங்களோட
உங்களோட மேலே சம்மதத்தோட தான் வாரீங்க.
ஓ ஓ,
சம்மதம் தான் எங்களுக்கு முக்கியம். நான் வீடியோ எடுக்கிற கூட காரணம் நாளைக்கு கொண்டு நான் விருப்பம் இல்லையேன்னு சொல்லக்கூடாதுன்றபடியே தான் நாங்கள் வீடியோ கூட நாங்கள் எடுக்கிறோம்.
பிரச்சனை இல்லை. ம்.
அப்படி இருக்க அப்போ நீங்கள் ஓகே தானே? நான் பிரச்சனை இல்லை தானே?
ஓ,
என்ன நீங்கள் என்ன வேலையை போகிறீங்களா அப்போ?
நான் தோட்ட வேலையை போகிறது வந்து.
ம் ம் இப்போ நாங்கள் வீடியோ எடுத்ததுலேருந்து மாற்றங்கள் என்ன தெரிஞ்சதோ?
ம்.
ம், என்ன உண்மை சொல்கிறீங்க? எப்படி போச்சு முதல் வீடியோ எடுக்கிற முதல் இப்போ எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களோ?
அது பிரச்சனை
உடுப்போல என்ன மாதிரி எல்லாம் வித்து முடிஞ்சதோ?
வித்து முடிஞ்சு இப்போ அந்த துணிகள் கேட்டவரைக்கும் நான் எடுத்து கொடுப்பேன். திருப்பியும் எடுப்போம்.
திருப்பி எடுக்கணும். சரி, ஓகே. நீங்கள் அந்த வேலையை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம்.
ஓ, அதை விட சுகம் பார்ப்போம்.
நான் உங்களுக்கு அவார்ட்டையே நான் கதைக்கு உங்களுக்கு தொழில் என்ன தொழில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதையும் நான் உங்களுக்கு ஏற்பாடு செய்து அதிலே வச்சு நான் உங்களுக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் செய்து கொடுக்கலாம்.
என்ன வேலைன்னு சொல்லுங்க. அங்கே
அங்கே வந்தாக்கா இப்போ மெயினாக வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ நாலாந்த மதம் உங்களோட வீட்டில் வந்து தண்ணியில் ஊற்றுற மாதிரி தான் அரை ஏக்கர் 2 ஏக்கர் நீங்கள் பெருசாண்டு நீங்கள் இப்போ தம்பி நிற்கிறான், நீங்கள் நிற்கிறீங்க. இப்போ வீட்டில் தண்ணி ஊற்றுற மாதிரி அங்கே வந்து எல்லாம் வெப்லைன்லேருந்து ஃபுல்லாகவே இருக்குது. நாங்கள் உங்களுக்கு அந்த காணி கூட நாங்கள் அந்த வீடியோ எடுத்து நாங்கள் போடுவோம்.
இவனுமே வந்துட்டு வேலைக்கு போகிறோன்னா போகலாம் தானே. அங்கே இருந்து
நீயுமே உங்களோட வீட்டில் இப்போ காலமே நீ உள்ள அந்த தண்ணியில் ஊற்றி விட்டீங்கன்னா அப்புறம் நீ உண்ட வேலைக்கு போகலாம். இப்போ கராச்சி வேலையோ அதை நான் செய்யலாம். ஒரு விதம் உங்களுக்கு ஒரு உங்களோட வாழ்க்கையை வந்து மாத்திரக்காண்டி தான் நாங்கள் அந்த இடத்துல வந்து நிற்கிறோம். நீங்கள் தொடர்ச்சியாக வந்து இருந்தீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு கேட்ட ஒரு தொழில் முயற்சியிலேருந்து எல்லாமே நாங்கள் உங்களை எடுத்து தருவோம். நீங்கள் என்ன பிரச்சனைனாலும் எங்களுக்கு கால் பண்ணலாம். தம்பியோட நம்பர் இருக்கு தானே. நீங்கள் என்ன பிரச்சனை, உங்களுக்கு காணியால் ஏதாச்சும் பிரச்சனை வருதோ, இல்லை வீட்டால் ஏதாவது பிரச்சனை இல்லை, அந்த அக்காவால் ஏதாச்சும் பிரச்சனை வருதோ, என்னன்னாலுமே நீங்கள் சொல்லலாம். எனக்கு கேட்டால் நீங்கள் சொல்லலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் 100% அந்த அக்காவுமே நல்ல பிரச்சனை இல்லை. அவங்கள வந்து சொல்லியிருந்தாங்க, தம்பி ஒரு உங்களுக்கு தெரியும் தானே ஐயா, சரியான கஷ்டப்பட்டாக்கள் யாரும் இருந்துச்சுன்னா வேண்டாம், என்கிட்ட காணிக்க நானே வந்து வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுப்பேன் தம்பி. 100% வந்து காசால் வந்து ஒரு பிரச்சனையுமே அவங்களுக்கு வராது. அவங்களுக்கு கேட்ட ஒரு தேவையை கூட நான் நிறைவேற்றி கொடுப்பேன்னு கதைச்சிருந்தாங்க. அதுக்கம்மையை வந்து அக்காக்களையுமே நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். அப்போ நீங்கள் ஓகே தானே தம்பி? ஒழுக்குறீங்களா தம்பி? தங்கச்சிக்கள் எப்படி இருக்கணும் படிக்க போடுறதோ?
கூப்பிடுங்க.
படிக்க போகிறோம். இப்போ
அப்போ கூப்பிடுங்க தங்கச்சி.
கூப்பிட்றோம், அங்கே போய் படிக்க போகிறான்.
வாங்க. இப்போ ஹாஸ்டல்னாலும் பிரச்சனை இல்லை, இங்கேனாலும் பிரச்சனை இல்லை, அது உங்களோட சாய்ஸ். எப்படி இருக்கிறீங்க தங்கச்சி? நல்லா இருக்கிறீங்களா? ஆ ஓகே. தங்கச்சிக்குமே வந்து நாங்கள் வந்த உடனே கதைச்சு நாங்கள் அந்த கதை உங்களுக்கும் விருப்பமா? பிரச்சனை இல்லை. அண்ணன் வீட்டில் இருக்கிறதும் இப்போ உங்களோட இடம் தானே பார்க்க போனேன். இப்போ எங்களுக்கு தான் வந்து தூரம் மாதிரி இருக்கும்.
ஓ ஓ
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வேற கொஞ்சம் தூரமாக இருக்கிறோம். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் வரும் அந்த ஃப்ளோ அந்த இடம் அவங்களோட காணி?
5-6 கிலோமீட்டர்.
5-6 கிலோமீட்டர் கிட்ட வரும். சரி ஓகே, பிரச்சனை இல்லை. ம் ஃப்ளோ
இந்த ஆ இந்த ரெயின் ரோட்டு தாங்க.
ஆஹா, அந்த சவக்காலை ஒன்று இருக்குன்னு சொல்லிச்சுண்ணா பேச்சுக்கு பக்கத்துலையாக்கா
சர்ச்சுக்கு பக்கத்து.
ஆ அந்த இந்த சேர்த்துங்க என்னது மாதா.
தெரியுமா உங்களுக்கு? மாதா கோயில் அந்த அதுக்கு பக்கத்தில் சவக்காலை இருக்குதா?
ஆ ஆ ஆ அவிடம் இருக்குது. நான் அவடத்து
அது இதுக்கு வந்து சுடலை எங்களை கதைக்கு பக்கத்தில்.
அதை தான் சொல்கிறது, சவக்காலைன்னு சொல்கிறது. எனக்கு வந்து சரியா வேதக்கார அப்படி தான் சொல்கிறது.
ஆ அவடத்துக்கிட்டே.
ம், அதுக்கிட்ட தான் நீங்கள் உங்களுக்கு இடம் தெரிஞ்சும் தானே, உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாருமே இருக்குன்னு தானே.
ஓ அவடம் அவடம் அந்த சேச்சுக்கு போயிருக்கிறோம். அப்போ அதால் போய் வந்து.
சரி ஓகே, அப்படின்னா பிரச்சனை இல்லை. உடுப்புல எல்லாம் எடுத்தீங்கன்னா நாங்களே உங்களை ஏற்றி கொண்டு வந்து ஆட்டோ பிடிச்சி கொண்டு செய்வோம், பிடிச்சி போகலாம் தானே.
ம் ம்
சரி, நீங்கள் அப்போ 100% அக்கா உங்களுக்கு ஓகே தானே?
ஓ எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
மற்றபடி நாங்கள் வந்து வீடியோ எடுத்து இப்போ நீங்கள் இல்லாட்டி நம்ம வேறு யாருக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவோம். மெயினாக வந்து உங்களை கேட்ட விஷயம் வந்து சரியான முறைக்கு சாப்பாடு கஷ்டப்பட்டு அதை நாங்களுமே செஞ்சது ஓரளவு
இல்லை இல்லை உங்களுக்கு சரி சரி. ம் அப்படித்தான் இப்போவும் சரியா அந்த கடன் பிரச்சனை எல்லாம் உழைச்சத்தானங்க எல்லாம் கட்டல லோனுகள்.
கடன் பிரச்சனை இல்லை. நீங்கள் பிரச்சனை இல்லை, நீங்கள் லோன்லேருந்து எல்லாமே கட்டலாம். நீங்கள் உங்களுக்கு அதுக்கேற்ற ஒரு ஏற்பாடு வந்து இப்போ நாளாந்தம் வந்து உங்களுக்கு ஏற்ற ஒரு மாத சம்பளம் வரும். அதே சமயம் வந்து இப்போ உங்களை கோழி வளர்க்க போகிறீங்களோ இல்லாட்டி அது மற்றது இந்த தோட்டங்கள் செய்ய போறீங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த ஏற்பாடெல்லாம் செய்து தந்துட்டா நான் போவேன், பிரச்சனை இல்லை.
ம் இப்போ சந்தோஷம்.
நீங்கள் அப்படின்னா விளக்குடுங்க, சாமான் எல்லாம் எடுத்தீங்கன்னா சரியா?
சரி.
ம்.
ம்.
அவர் மருத்துவர், அவர் அங்கே வீட்டை கூப்பிட்றாரு.
எந்த வீட்டு?
அம்மா அவர் அங்கே இருக்கிறார்.
ஆ, அவர் அங்கே இருக்கா? அதான் மற்ற எல்லாம் விளக்கிட்டாங்க. பிறகு நீங்கள் அப்படி அங்கே தான் நிற்கணும் இல்லையாக்கா?
இப்போ சைக்கிள் யார் கொண்டாடுறது? சைக்கிள்
ஆட்டோ
ஆட்டோவில் அப்படி தான் பிடிச்சேண்ணே, ஆட்டோ ஒன்று பிடிச்சி கூட்டி விடுங்க.
என்னது?
இல்லை, இது நீங்கள் வந்து ஆட்டோ
ஓ ஓ பிரச்சனை
இல்லை, சைக்கிள் என்ன கொண்டு வரணும் இருக்கும்.
சைக்கிள் அப்போ அவர் படிக்கணும் ஓடிக்கணும்.
அதான் கேக்கு.
ஒரு ஆள் ஓடிக்கணும், ரெண்டு பேர் பேரட்டும் சைக்கிள் வேறு
ம்.
வாங்க. ஹலோ. ஓ ஓ ஓ ஆ ஓ நான் அதை செய்வேன் நான்.
வேற ஒரு வேலையுமே கேட்க மாட்டாங்களா அவங்க?
ஆ
அவங்கள எல்லாம் செய்வாங்க.
ஓ ஓ
வீடியோ எடுத்துக்கொண்டா இருக்கிறோம், கதைக்கிறெல்லாம் கேட்குமா?
ஓ ஓ ஓ தெரியுமாங்க.
புலப்பல அவங்களுக்கு கேட்டேன் நான் இடம் தெரியும்னு சொல்றாங்க.
ஓ
எடுக்க சொல்லு. இப்போ எடுத்தா ஃபோன் எடுத்தா.
போன் எடுத்தா யாரையும் நம்பர் இருக்கா தாங்களே எனக்கா?
ஓய் ஓ உண்மையா எங்களுக்கு ஓ வேலை வாய்ப்பு இல்லாதான் இருந்த நாங்கள் இப்போ இப்படி ஒரு வேலை கிடைச்சோன்னு சொல்லி சொல்லி எவ்வளோ சந்தோஷமா கிடக்கு உங்களுக்கு உண்மையா. ம் ஓமாங்க ஓமாங்க ஓ ஆ ஓமாங்க இருக்கு. ஓ ஓ இருக்கு இருக்கு.
நான் அவங்களோட ஃபோன் நம்பரை அனுப்பி விடுறேன் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில்.
ஓமாங்க
வாட்ஸ்அப் இருக்காக்கா?
வாட்ஸ்அப் இருக்கு.
ஆ வாட்ஸ்அப் இருக்கா இருக்கா வாட்ஸ்அப் இருக்கா.
இப்போ ஒரு நாள் நம்பர் தர சொல்லு, அங்கே போய் எடுக்கிறாங்க.
ஓமாங்க ஓமாங்க.
ஓ நான் அங்கே காய்க்கிறேன் நான்.
ம்
குட்டி நம்பர் தர சொல்லு.
ம் அக்கா இது ஆட்டி நம்பர் ஒன்று தர ஒன்று தான் நீங்கள் தாங்களேன் தான் பாஸ்டாக அனுப்பி விடுங்க. மற்றது என்ன அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன் எல்லாம் சரிதானே? ஆ சரி அப்படியே போட்டு விடுங்க.
வாங்கம்மா. ம்
அப்புறம் என்ன சரியா சந்தோஷம் போலாங்கடா.
ஆ சரியான சந்தோஷம் தான் நாங்களுக்கு என்ன.
இங்கே பாருங்க ஜன்னல் எல்லாம் போட்டுறானுண்டு அதுக்கு.
ம் ம் சரியா பிரச்சனை இல்லை. உண்மையிலேயே சரியா கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம் தானே. உங்களுக்கு தெரியுதானே? பார்த்துட்டீங்களா நான் வீடியோ?
எத்தனை பேருன்னு சொல்லு குட்டி.
எத்தனை வாங்களா? 5 பேர் வந்து அவங்களோட பிள்ளை உண்டு, அவங்கள உண்டு, மகன் ஒரு ஆள்.
மானூர் ஆள் இல்லை, அம்மாக்களோட இருக்கு.
எங்க மகன் பெற மாட்டாரானே? அவங்கள அம்மாக்களோட கடைசி படி அவங்க பெற மாட்டான். மற்றபடி 4 பேர்
4 பேர்.
தூக்கலாம். நானா தூக்குறேன், அண்ணா தூக்குறேன். ஆ
அண்ணா தூக்குவார் கொடுங்க.
அண்ணா தூக்குறேன். பிரச்சனை
ஆமாம்
எத்தனை தடவை வந்தாலும் திருச்சி ஆக்களே வர நாங்களே வர உங்களை கூப்பிட்டு வீட்டை விட்டு கலாய்க்கிறோம்னா நாங்கள் எங்களை.
அங்கே இருந்து ஓகே வந்தா ஏண்ணா
ஓகே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவங்கள்ட்ட ஒரு காணி. உண்மைக்குமே காணின்னு சொல்லாமே வீடாண்டே சொல்லலாமே.
வீடு தான். அப்புறம் என்ன?
வீடு இருக்குது. அங்கே சைடில் வந்து சுத்த வர்ற வந்து தென்னந்தோப்பு தான்.
ம்
சரி இங்கே இருக்க போகிற விட உடுப்பு.
உடுப்பா தூக்கும்.
ஆனால் உங்களோட வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரம் தானே. என்ன என்ன சைக்கிள் ஒன்று
அக்காவுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்டா அப்பா.
அக்காவுக்கு அப்படி சரியா சந்தோஷமா இருக்கும்
ஓ உண்மையா இந்த இப்படி ஒரு இது எனக்கு கிடைக்கும்.
விளங்கல?
உண்மையா சந்தோஷம்.
சரியா இதான் ஒண்ணா அண்ணா
அக்கா இருக்கிற எவ்வளோ காலம் இருக்கிறது அங்கே என்னண்ணா
நீங்க எத்தனை காலம் இருங்க உங்களோட வீட்டையும் பார்த்துக்கொண்டு எல்லாத்துக்கும் கூட வேலையும் பார்த்து.
ம்
வாண்ட வீடு நினைச்சா சரி ஏண்ணா.
ஓ ஆ
இது உங்களோட வீடா? அக்காக்குரிய புதிய வீடை நாங்கள் ஏற்பாடு செய்து விட்டோம்.
இருக்க காசா என்னண்டு இருக்க காசு
ஓ உண்மையா பெரிய சந்தோஷம். இப்படி ஒரு இது
இது வீடு திறப்பாங்க.
வீடு துறப்பு அதோட கிடக்குது. அப்படி எடுத்து கொண்டாடா துறப்பு விட்டு
அது கதவு செய்யணும் என்ன? அது உடஞ்சிட்டேன்.
கதவு செய்யணும். கதவு செய்ய தெரியல. அது இந்த இதை தாண்டா அதை ஃபிட் பண்ணி விட தெரியல. இங்கே தான் முதல்ல வீடு விளக்க நீங்கள் பாருங்களேன். உள்ள போய் உங்களுக்கு இல்லை கதவு நான் தான் திறந்தேன்.
பூட்டி கிடக்கு கதவு. ஆ ரைட். பெட் எல்லாமே இருக்கு.
பெட்ரூம்ல இருந்து எல்லாம் சகல இது வைவே கமரா சிஸ்டம்
ஆ
லைட் இல்லை போல இருக்கு. ஃபேன் வசதி எல்லாம் இருக்கு. ஃபேன் எல்லாம் போட்டு கொண்டே இருக்கலாம்.
கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது தானே?
கரண்ட் இல்லை எல்லாம் வசதி.
தண்ணி தண்ணி
ஓ தண்ணி வசதி. தண்ணி இல்லாம இருக்கா? மோட்டார் இருக்கு, தென்னந்தோப்பு இருக்காங்க. ஒரு பெட் எல்லாம் இருக்காக்கா.
லைட் இருக்காது.
லைட் ஒன்று போடணும். அவங்க பிரச்சனை நாங்கள் ஏற்பாடு செஞ்சு கொடுத்து விடுவோம்.
ஆ
அந்த கிச்சன் எவ்வளோ பாருங்க காட்டும்.
லைட் ஒன்றும் மேலே செய்யாது.
தண்ணிலாம் இல்லை, தண்ணி வசதி எல்லாம் இருக்கு. மோட்டார் வசதி அது பிரச்சனை இல்லை. கிச்சன் எல்லாம் ஓகே தான். நான் லைட்டு மட்டும் இருக்கா சரி தந்தா ஓகே. என்னக்கா இங்கே உங்களுக்கு காட்டுவோம் மேடம்.
இது டாய்லெட்
இது வந்து டாய்லெட் தான். அதை உங்களுக்கு காட்டுவோம்.
கமெண்ட் போல இருக்கு என்ன?
ஒரு ஐயா மாதிரி பாவம் செய்யலாங்க. இங்கே குளிக்கிற வசதி சாப்பிட எல்லாம் பிரச்சனை இல்லை. மற்ற வசதி, டாய்லெட் வசதி, அடுத்தது இது பாத்ரூமு.
பாப்போம்.
ஓகே, இது பிரச்சனை இல்லை. நல்லா தானே இருக்கு.
நார்மல் டாய்லெட் தான்.
Normal toilet. ஆனால் என்ன அல்கோல் வந்தால் ஒன்றும் போடல. மச்சான் அதுக்கு ஓகே. அவங்க அரைக்க நல்லா அரைக்க.
லைட் ஹோல்டர்லாம் கிடக்கு, போட செய்ய லைட் வண்டி.
அதான்.
ம்
அது கிட்ட இருக்கும்.
சரி, மெட்டாக்களை ஏற்றின்னு இருப்பேன்.
ஓ மற்றவங்களை நாங்கள் எங்கே தானே போகணும்?
ம்
என்ன ஓ ஏத்தோட கட்டிக்கணுமா இந்த சமையல் வந்து சாமானே கொண்டா.
சரி சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல மாதிரிக்கு வந்து இப்போ எல்லா வேலையுமே வந்து முடிஞ்சுது என்ன.
ம்
அந்த வகையில் அக்காவுக்கு எப்படி பிடிச்சிருக்கா? அவங்களோட வீடு காணி எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஓ பிடிச்சிருக்கு.
எப்படி இருக்குது?
ம்
ஆனால் அக்கா கூட நேற்று தினம் வந்து சொல்லியிருந்தாங்க. நேற்று கூட யோசிச்சு கொண்டு இருந்தேன் நீங்கள் வந்து என்ன.
இரவு வாழ்ந்து கொண்டே பார்த்தாங்க.
ஆ
பிள்ளைகளுக்கும் சாப்பாட்டோட கரைச்சல். நான் ஒரு ஆள் உழைச்சி 1500 உழைச்சி என்ன செய்யறது? இப்போ இந்த கடன் பிரச்சனை, 5 லட்சம் ரூபாய் கிட்ட கடன் கூட காணியெல்லாம் வீட்டில் கிடக்கு.
ஆ ஆ
அப்போ அதெல்லாம் என்ன செய்ய போறேன்னு சொல்லி வேதனைப்பட்டு இருந்தேன். இது கடவுள்லாம் இப்படி அனுப்பி இதை செய்கிறார் நான்.
நாங்கள் எல்லாம் கடவுள் ஒருத்தரும் இல்லை. உண்மைக்குமே உங்களோட மனசு வந்து நல்லா இருந்துரு. அதான் என்ன போல நடக்குது, பிரச்சனை இல்லை. கஷ்ட துன்பங்கள் வந்தாலும் அதில் அந்த நிவர்த்தி செய்கிற மாதிரி எப்படியான ஒரு விஷயங்களும் நடக்குது உங்களுக்கு.
ம்
அந்த வகையில் தம்பி வந்து வேலை போகிற இல்லையா நீ?
இன்னொரு கிழமை
இப்போ நம்ம ஆள் வருத்தம் முதல் பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் வருத்தமாக
அப்படியே பாருங்க வீடு சொன்ன வந்த கையோட க்ளீன் பண்ணியாச்சு உள்ளுக்கு இல்லை.
வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு எல்லாம் ஃபுல்லாக. பார்ப்போம் பார்ப்போம் வாங்குறோம்.
பாப்போம் மேம். ம் அக்கா கேமராலாம் கிடக்குது பாருங்க.
என்ன பிரச்சனைனா எங்களுக்கு கால் பண்ணுங்க, இல்லாட்டி அவங்களுக்கு கால் பண்ணுவோம்.
எது பண்ணா
சரியா? முக்கியமாக தான் அந்த அக்காவுக்கு கால் பண்ணினாலே ஓகே.
ம்.
கிச்சன் பார்ப்போம். அடுப்பெல்லாம் நோக்கியாச்சுப்பா கிச்சனுக்குள்ள.
சரி பிறகு கறி காய்ச்சி படுது சொல்றது.
ஓ லைட் இல்லாம லைட் இருந்தது போடா, லைட் இருந்தது.
லைட் இது
நாங்கெல்லாம் போட போல இருக்க. இந்த அடுப்புல இது என்ன கேஸ் அடுப்புல வேலை செய்யாதோ இல்லை முடிஞ்சுதோ?
ம்
அது தெரியல உங்களுக்கு.
போட்டுட்டாங்க. அடைச்சு கேஸ் அடுப்பு இதில் வச்சிருக்க உங்களுக்கு சைடில் அங்கே மூளையில வைக்கும் ஒரு தானே
சின்ன கேஸ் படித்தா மோத்திரம் மட்டும் தான் செய்தால் பெரும் மற்றபடி சிக்கல் இல்லை.
கேஸ் வந்து போ ஏற்றோம்டா.
ஏன்னா என்ன இந்த கேஸ் வந்து படித்தா முகத்தில் மட்டும் தான் செய்தால் பெரும், கை காலுக்கு ஒரு சேதம் இல்லையா?
ம் மோதிரம் மற்றபடி ஓகே. எல்லாமே கிச்சன் எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் சேர்த்தியாச்சு.
ம்.
சரி பைப் லைன்லாம் உள்ளுக்கே இருக்கேன்னு
ஓ இருக்கு.
அடுத்தது உங்களுக்கு மேலே வந்து ஸ்லோ மேலே போட மாட்டேன், அந்த வில்வர் இருக்குது.
ஓ
அடுத்து அந்த வயல் ஹோஸ் பைப் எல்லாமே இருக்குது.
கோஸ் பைப்புகள் எல்லாம் கிடக்கு.
தண்ணி எல்லாமே ஏற்றுற ஒரு
ரெண்டு மூணு அறை கிடக்கு போல இருக்கு.
வேறு ஃபேனே இருக்கேடாப்பா. அங்கே ஃபேன் கூட இல்லை. வெயில நான் உங்களோட வீடு என்ன தெரியும்?
ம் ஃபேன் இங்கே கட்டில் இருக்குது, இதையும் சூஸ் பண்ணலாம் நீங்கள் இந்த அறையை.
கட்டில் எல்லாம் இருக்கு. ஓகே, பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, நான் அங்கே வாங்க. மற்றபடி கதவெல்லாம் ஓகே தானே? நான் துறப்போல் கொஞ்சம்
நெளிஞ்சிட்டுதோ
இது நெளிஞ்சிட்டு தானே
இதை மாற்றினா இல்லாமல் இதை மாற்றினா இல்லாமல்
ம் மாற்றினா சரி. ஓகே. ஓ ஹலோ, வீடியோ முடிச்சு இல்லை வீடியோ முடிச்சு கொண்டு. ஓகே, அந்த வகையில் வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ ஹாப்பியோ? ஹாப்பிக்கு மேலே ஹாப்பியோ? தம்பி எப்படி இருக்கு? தங்கச்சி என்ன சொல்றீங்க? அந்த வீட்டை விட இது இந்த வீடு பிடிச்சிருக்கா உங்களுக்கு? அட ஓ பிடிக்கிறேன்னு சொல்லி அது என்னன்னு சொல்றது, இனிமேல் நான் முதலே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ஏதாச்சும் தோட்டங்கள் வந்து செய்கிறனாலும் செய்து கொள்ளலாம்.
பிடிக்கணும், பிடிக்கிறேன்னு சொல்லல இல்லையே, சந்தோஷம் தான்.
அதே சமயம் காணியை வந்து கொஞ்சம் நீட்டாக பாருங்க. முக்கியம் வந்து விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வந்து வேலைக்கு இப்போ உங்களுக்கு டைம் 7-8 மணிக்குள்ளே ஃபுல்லாக பூட்டிட்டு நீங்கள் உங்களோட வேலையை பார்க்கலாம். என்ன அதோட வந்து அக்கா வந்து சொல்லியிருக்காங்க
இது பெரிய காணி தானே, யாரும் வந்துருந்தாலும் தெரியாது, நீங்கள் உள்ளுக்கே இருக்கலாம் தான்.
உங்களுக்கு வந்து டிவி கொண்டு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். ஓ டிவி பார்க்குற பொழுதுபோக்கு, மற்றபடி கரண்ட் வசதியிலேருந்து இப்போ குளிக்கிற வசதியிலேருந்து அடுத்தது டாய்லெட் வசதியிலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது 100%.
வைஃபையும் இருக்குல்ல.
இப்போ வைஃபையும் இருக்குது.
அந்த நான் கேமரா செட் பண்ணி தர மாட்டேங்க, நாங்களும் பார்க்கணும்.
கேமரா வந்து செட் பண்ணாதான் அவங்களுக்கு டிவி போட்டுனா தான் சரி. அவங்களுக்கு ஃபோனில் கனெக்ட் பண்ணி அப்படி செய்கிறாங்களோ சரி, ஏன்னா கேமரா விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க.
ம்
அதே மாதிரி டிவியில் போட்டு போவாங்க.
ஏன் அப்போ அப்படின்னு நீங்கள் காலேஜ் எடுப்பா தானே காலேஜ்.
நீங்கள் கதைங்க, நாங்கள் போவோம் தானே. நீங்கள் போனோன்னா நீங்கள் கதை எங்கள் அக்காவோட ஏதாவது டவுட்னா கேளுங்க. ஓகே, இதோட என்ன சொல்கிறது? அந்த அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த அக்காவுக்கு
ஆ இப்படி வந்து செய்து வந்தாக்க பெரிய பெரிய ஒரு புண்ணியம்.
இப்படி எதிர்பார்க்கல இப்படி வருமென்று.
அப்ப எங்களுக்கு ஒரு நன்றியும் இல்லையா?
நாங்கள் உங்களுக்கு
நீங்கள் உங்களோட வீடு மாதிரி பார்த்தா சரி இந்த வீட்டு என்ன.
ம் என்ன எங்கள்ட கஷ்டத்தை பார்த்து நீங்களும் இப்படி கொண்டு வந்து தந்ததுக்கு உங்களுக்கு கூடான கூடி உங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அக்காவுக்கும் சரி உங்களுக்கும் சரி.
ம் ம்
ஏனென்றால் எங்கண்ட வீட்டில் இருக்கைக்குள்ளே எங்கண்ட சொந்தமோ சரி சொந்தமோ சரி இல்லாட்டி ஆக்களோ சரி எங்களை ஒரு கஷ்டம்னு சொல்லி போட்டு ஒதுக்கி போகிறோம். அவளுக்கு வந்து சாப்பிட்டீங்களோ திண்டீங்களோ கொடுத்தீங்க என்ன மாதிரி செய்கிறீங்கள் பிரிசன்லாம் இருக்கிறீங்கள் இந்த பிள்ளைகள் என்ன போக்குவரத்து சாப்பிட்டு அந்த ஒன்றுமே கேட்குறீங்களோ.
ம் உத்தரம் ஒன்றுமே கதைக்கிறேன் இல்லைண்ணா.
ஓ ஒரு தரம் கதைக்கிறோம் இல்லை கேட்குறோம் இல்லை. இந்த பிள்ளைகள் நாங்கள் கூலி வேலையை போய் தான் சாப்பிட்டு கொண்டு வந்தது. அப்போ அதால் இப்படி ஒரு இது வந்தது பெரிய ஒரு கூடான கூடி புண்ணியம் எனக்கு.
சரி, ஓகே. அந்த வகையில் பிரச்சனை இல்லை. அக்காவுமே ஓகே. உங்களுக்கு கிட்ட ஒரு அக்கா தான் உண்மையிலே. அவங்களுமே அந்த காசை பார்க்கவே இல்லை. உண்மையிலே ஏதாச்சும் கஷ்டப்பட்டாக்களுக்கு அவங்க உதவுவாங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஸோ அந்த வகையில் ஓகே. உங்களை வீட்டையும் நீங்கள் ஏதாச்சும் தேவைன்னா போய் செய்யலாம், பார்த்துட்டு செய்யலாம். மற்றபடி அவங்க என்ன சொன்னாங்கன்னா மெயினாக எங்களுக்கு வந்து தண்ணி வந்து மெயின் விஷயம் வந்து தண்ணியை பார்த்து இந்த பார்த்து அது இதெல்லாம் பார்த்து செய்து விட்டால் சரி.
ஓ ஓ
மற்றபடி நீங்கள் தேங்காய் பிடுங்குறக்கோ அதுக்கெல்லாம் புரிமான ஆட்கள் வருவாங்க, வந்து செய்வாங்க.
ஓ
நீங்கள் மற்றபடி தண்ணி வந்து மெயினாக வந்து வச்சிங்கன்னா ஓகே தான்.
ஓ ஓ
மழை வந்தால் விட தேவையில்லை, மற்றபடி விட்டா சரி.
மழையில் வந்தால் விட தேவையில்லை. அவங்கள கேளுங்க, இப்போ ரெண்டு கேளுங்க.
ம்.
ஓகே, வேறு என்ன? நாங்களுமே வந்து ஃபுல்லாக வந்து விட்டாச்சு. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை என்னாச்சு என்னன்னா எங்களுக்கு கால் பண்ணுவோம், இல்லாட்டி அக்காவுக்கு கால் பண்ணுவோம்.
ஓ ஓ
வேறு என்ன சொல்கிறது?
இல்லாட்டி பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க.
ஓ, இல்லாட்டி பல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படிலாம் அவ்வளோத்துக்கெல்லாம் வராது.
ஆ அப்படி வராது.
எல்லாம் பிரச்சனை எல்லாம் ஃபுல்லாக வந்து தீர்த்து முடிச்சாச்சு.
நாங்களும்.
எல்லாம் பிரச்சனை அது பிரச்சனை இல்லை. ஸோ இதோட நாங்கள் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய். பாய்.